அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இந்தியாவிலேயே நெல் விவசாயிகளை அலைக்கிழிப்பது, வஞ்சிப்பது, சிக்கலாக்குவதுல தமிழ்நாட்டுக்கு நிகர் தமிழ்நாடு தான். இன்னைக்கு ஏன் டெல்டா மாவட்டங்கள்ல நெல் அப்படியே சாலைகள் பூராவும் தேங்கி கிடக்குது, விவசாயிகள் அழுதுட்டே இருக்கிறாங்க, நெல் ஏன் முளைச்சு கிடக்குது, ஏன் கொள்முதல் செய்ய முடியல அப்படிங்கிறத பத்தி தான் உண்மையான தகவல்களோடு நம்ம இன்னைக்கு பேச போறோம். இதற்கு முன்னாடி சில தகவல்களை உங்களுக்கு தர்றோம் பாருங்க. கடந்த செப்டம்பர் 17ஆம் தேதி மாண்புமிகு நம்ம தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. என்ன கடிதம்னு பாத்தீங்கன்னா, நீங்க இதுவரைக்கும் தமிழ்நாடுக்கு ஒதுக்கப்பட்ட உரங்கள்ல 57% மட்டும்தான் நீங்க கொடுத்துருக்கிறீங்க, மீதி எல்லாம் விரைந்து கொடுங்க, எங்க மக்கள் அதிக சாகுபடியில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டோட நெல் பரப்பு இந்த ஆண்டு குறுவை பருவத்துல 10% கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப 10%னா எவ்வளவு கடந்த ஆண்டு இருந்தது, இந்த ஆண்டு எவ்வளவு கூடுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு விவரமா சொல்றேன் கேளுங்க. அதாவது 5.13 லட்சம் ஹெக்டேர்ல ஏற்கனவே பயிரிடப்பட்டு வந்தது, தற்போது 5.66 லட்சம் ஹெக்டேர்ல நாங்க பயிரிட்டு இருக்கிறோம். அதனால உரம் வந்து இங்க தட்டுப்பாடு நிலவுது, ஒதுக்கப்பட்டது கொடுங்கன்னு சொல்றாரு. அப்போ என்ன, 10% தான் தமிழ்நாட்டுல கூடுதல்னு முதல்வர் அவர்கள் மத்திய அரசுக்கு எழுதிய கடிதத்துல தெளிவுபடுத்துறாங்க. ஆனா இந்த பிரச்சனை வரும்போது தமிழ்நாடு சட்டசபையில அமைச்சர் ஐயா சக்கரபாணி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, 13 மடங்கு நெல் உற்பத்தி அதிகம், பயிரிடும் பரப்பு அதிகம், சாகுபடிங்கிறாங்க. என்னையன்னு விசாரிச்சு பார்த்தா அது நாமக்கல் மாவட்டத்தில் நடந்திருக்கு. நாமக்கல் மாவட்டத்தில் நெல் பயிரிடும் பரப்பு என்பது குறைந்த பரப்பு, அதுக்கும் டெல்டா மாவட்டத்துக்கு என்ன சம்பந்தம்? டெல்டா மாவட்டத்தில் நெல் கொள்முதல் பண்ணலன்னு கேட்டா நாமக்கல்ல பத்தி பேசுற, ஈரோட்டை பத்தி பேசிட்டு இருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசாங்கம் செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கிறதுக்கு அந்த அனுமதி கொடுக்கறதுக்கு தாமதப்படுத்திட்டாங்க, அதனால நாங்க அரவை செய்ய முடியலங்கிறாங்க. 1 கிலோ, அதாவது 100 கிலோ மூட்டைக்கு 1 கிலோ கலக்க சொல்றாங்க. அரைச்சு வச்சா கலக்கிறது மிக எளிமை. இப்ப நெல் கொள்முதலுக்கும் ஏன் தாமதம், ஏன் விவசாயிகள் வஞ்சிக்கிறாங்கன்னு கேட்டா, மத்திய அரசாங்கம் செறிவூட்டப்பட்ட அரிசி சொல்ற காரணமும் பொருத்தமானது கிடையாது, அது உண்மையும் அல்ல. நாமக்கல் மாவட்டத்துல 13 மடங்கு அதிகமா விளைஞ்சதும் காரணம் அல்ல. அடுத்து சொல்றாங்க, 4000 லாரிகள், 12 ரயில்கள், அது போக பாத்தீங்கன்னா 2,60,00,000 சாக்கு ஸ்டாக் ரெடியா வச்சிருக்கோங்கிறார். 33,101 தார்பாய்கள் தயாராக இருக்குதுங்கிறார். ஆனாலும் ஏன் சாலைகளில நெல்லு கொட்டி கிடக்குது? அதே அமைச்சர் இன்னொன்னு சொல்றாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வருஷந்தோறும் சராசரியாக காவிரி டெல்டாவுல 3.87 லட்சம் ஏக்கரை நாங்க சாகுபடி பண்ணுவாங்க.
ஆனா இந்த வருஷம் 6.31 லட்சம் ஏக்கர் பண்ணிட்டாங்க. அது கிட்டத்தட்ட சராசரி 3 லட்சம் ஏக்கர் கூடுதல் பயிரிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன புது கதையா? இப்பதான் அமைச்சருக்கு தெரியுமா? இப்பதான் கண் முழித்து பார்த்தாரா? ஏற்கனவே முதல்வர் அவர்கள் மேட்டூர் அணை திறக்கும் போதும் கல்லணை திறக்கும் போதும் இந்த ஆண்டு 5 லட்சம் ஏக்கருக்கு மேல பாசன வசதி நாங்க செய்து கொடுத்திருக்க, விவசாயிகள் பயிரிட போறார்கள், அதற்கான ஏற்பாடுகளை மாநில அரசு தெளிவாக செய்து கொண்டிருக்குன்னு சொல்றாரு. அப்ப இந்த உணவுத்துறையும் உணவுத்துறை அமைச்சரும் உணவுத்துறை செயலாளரும் அதிகாரிகளும் எங்க போனாங்க? ஆக ஒரு மடங்கு கூடுதலாக 100% கூடுதலாக இருக்குதுன்னு சொல்லி, உற்பத்தி கூடுதலா இருக்குதுன்னு சொல்லி போட்டு அமைச்சரே சொல்றாங்க. பயிரிடுவதில் சாதனை படுத்திருக்கோம்னு வேளாண்மை துறை சொல்லுது, முதலமைச்சர் சொல்றாங்க. ஆனா இங்க உணவுத்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? நெல்லை கொள்முதல் பண்றவரு ஒரு மடங்கு அதிகமா வந்துருச்சுங்கிறார். அப்போ இதுக்கு என்ன வேலை செஞ்சுட்டாங்க, என்ன திட்டமிட்டு என்ன ஆலோசனை பண்ணீங்க? இவர்கள் எதுவுமே பண்ணல. என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த லாரிக்கான டெண்டர் இறுதி பண்றதுல 2 முறை டெண்டர் ரத்து பண்ணி 3வது முறை தான் கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கு இழுபறி இழுபறி இழுபறி. ஏன்னு கேட்டா கமிஷன் கமிஷன் கமிஷன். தார்பாய் வாங்குறதுல கமிஷன், லாரி வாங்க வார கமிஷன், சாக்கு வாங்குறதுல கமிஷன், இது எல்லாமே இழுத்து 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 பண்ணி பண்ணி ஏன்னு கேட்டா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துல அதுக்கான இயக்குனர் செயலாளர் பொறுப்பே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓராண்டுகள் 8 பேரையும் 5 பேரையும் மாத்திருக்காங்க. அப்ப அந்த இயக்குனர் யாரெல்லாம் லஞ்சம் வாங்குற கொத்துக்குள்ளே அவங்கள மாத்துறது, இவங்களுக்கு தேவையான தொலை வருது போடுறது, எந்த IS கிடைப்பாருன்னு பாக்குறது, இதுலயே காலதாமதம் போய் போச்சு. இவர்கள் சம்பாதிப்பதற்காக அதிகாரிகளை மாத்தி போடுவது, கொள்முதல் பண்ணுவது, ஒப்பந்தத்தை ரத்து பண்றது, ஒப்பந்தத்தை நீட்டிக்கிறது, இப்படி இந்த வேலைகளாலேயே தான் நெல் கொள்முதல் கடுமையான தாமதம் ஏற்பட்டது, ஊழலுக்காகத்தான் ஏற்பட்டது. இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, நாங்க செப்டம்பர் மாசம் கொள்முதல் தொடங்கிட்டோங்கிறாங்க. செப்டம்பர் மாசம் நம்ம விவசாயிகிட்ட பூரா தொடர்பு கொண்டு கேட்டா அவங்க தெளிவா சொல்றாங்க, செப்டம்பர் மாசத்துல இவங்க எங்க எங்க நல்லா போட்டாங்க, பூரா வியாபாரி நெல்லை கொண்டு வந்து போட்டாங்க, மூட்டைக்கு 100 ரூபா காசு கொடுத்தா பூரா வெளி மாவட்ட நெல்லு வெளி மாநில நெல் எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் 1200 ரூபா 300 ரூபாய்க்கு விவசாயிட்டு அடிச்சு வாங்கிட்டு வந்து 2000 ரூபாய்க்கு வித்துட்டு அவன் காசை வாங்கிட்டு போயிட்டான். நாங்க நெல் இப்ப அறுவடை பண்ணி கொண்டு வர்றோம், எங்க நெல்லு பூரா ரோட்ல கிடக்குது, முளைச்சு கிடக்குது, மழையில நினைச்சு கிடக்குது, எங்களை பாலா போடுறானுங்களே, சாகுபடி பண்ண சொல்லி ரூபாய்க்கு உயிரை வாங்குறான், சாகுபடி பண்ணி நெல்லை கொண்டு வந்தா எங்களை வாழ விடாம சாவடிக்கிறானே அப்படிங்கிறான். நீங்க இன்னொரு கணக்கு பார்க்கணும். வருஷம் 500 பேர் சராசரியாக தமிழ்நாட்டுல வாங்கின கடனை கட்ட முடியும் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமை இப்படி இருக்கு. இன்னும் தற்கொலைகளை உள்ள அதிகப்படுத்துறாங்க. விவசாயிகளை சாகடிக்கான வேலைகளை இவங்க தொடர்ச்சியை செய்துட்டு இருக்கிறாங்க. கடந்த 5 ஆண்டுகள் மட்டும்னா 840 கோடி ரூபாய் மதிப்பில் நெல் வீணாய் போச்சு. இது அரசாங்கத்தோட அறிக்கை, அரசாங்கத்தோட பதிவு. யோசிச்சு பாருங்க, வருஷத்துல 5 வருஷத்துல 840 கோடி ரூபாய் மதிப்பில் நெல்லு கொள்முதல் செய்யப்பட்டது, மக்கள் வரி பணத்தை எடுத்து கொள்முதல் செய்யப்பட்டது, வீணா போச்சு, முளைச்சு போச்சு, பயன்படுத்த முடியாம போச்சு. அப்ப எவ்வளவு வீணடிச்சிருக்கிறாங்க. அப்ப ஒரு மடங்கு நெல் உற்பத்தி அதிகமா இருக்குதுல்ல. அப்ப வெறும் 1800 நேரடி நெல் கொள்முதல் வச்சு மட்டும் எப்படி நீங்க கொள்முதல் பண்ணுவீங்க?
ஆக நேரடி கொள்முதல் இன்னொரு மடங்கு அதிகப்படுத்தி இருக்கணும்ல, 1800 3600 ஆக்கியிருக்க வேண்டாமா? அது எப்படி 1800ல கடந்த ஆண்டு நாங்க திறந்திருக்கிறோம், இந்த ஆண்டும் அதுதான் திறந்திருக்கிறோம்னா, அப்போ ஒரு மடங்கு நெல் உற்பத்தி அதிகமா இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இன்னொரு 1800 பண்ணிருக்கணும், தற்காலிக நெல் கொள்முதலத்தை உருவாக்கி இருக்கணும்ல. இதுல வேற இன்னொரு கம்பி கட்டுற கதை வேற சொன்னீங்களே, நாங்கள் நடமாடும் நெல் கொள்முதலத்தை வச்சிருக்கோம். நடமாடும் நெல் கொள்முதல் எங்கேயா போச்சு? ரோட்ல கிடக்கிறத போய் கொள்முதல் பண்ண மாட்டேங்களா? ஆக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் சக்கரபாணி அவர்களும் தமிழ்நாடு அரசும் என்ன பண்றாங்கன்னா, நம்ம எளிமையா சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, கம்பி கட்டுற கதைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கம்பி கட்டுற கதை மட்டும்தான் அங்க நடக்குது, வேற எதுவுமே நடக்கல. சட்டசபையில் சொன்னது பொய்யான தகவல், அறிக்கைகள்ல பொய்யான தகவல், அப்புறம் எல்லாமே எங்க மேல எந்த தப்பும் இல்ல, விவசாயி மேலதான் தப்புங்கிற மாதிரியான ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இப்ப மூட்டைக்கு 50 ரூபா கொடுத்தா வெடி வெடியா பிடிக்கிறாங்க. இப்ப கேட்ட என்ன சொல்றாங்க, மாலை 6 மணி வரைக்கும் பிடிச்சிட்டு வந்து நாங்க இரவு 8 மணி வரைக்கும் நீட்டிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. 50 ரூபா கொடுத்தா வெடி வெடியா பிடிக்கிறான், 100 ரூபா கொடுத்தா நம்ம இடத்துலயே வந்து எடுத்து போட்டு போயிட்டு இருக்கிறான். இது கூட அமைச்சருக்கு தெரியாது. ஆக இவர்கள் நெல் கொள்முதலை விவசாயிட மூட்டைக்கு 50 ரூபா வாங்குறதையும் ஒழிக்கல, லாரி வாடகையில ஊழல், சாக்கு கொள்முதல்ல ஊழல், தார்பாய் கொள்முதல்ல ஊழல், இப்படியே ஊழல் ஊழல் ஊழல்னு போய் இவர் ஊழலுக்காகத்தான் விவசாயிகளை வஞ்சித்திருக்கிறார்கள். இது செயல்படாம இருக்குது. மிக மிக மோசமான நிர்வாகம். ஆக எல்லாமே முதல்வர் அறிக்கை கொடுத்து விட்டு எல்லா துறையிலும் உற்பத்தி அதிகம்னு சொல்லி போட்டு அந்த உற்பத்திக்கு தகுந்த கொள்முதலை ஏற்பாடு செய்து யார் குற்றம்? உணவுத்துறையோட குற்றம், அமைச்சர் சக்கரபாணி அவர்களுடைய குற்றம். ஏன்னா அவர் என்ன இத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது முதலமைச்சர் அவர்கள் இன்னும் அவர்களை ஏன் அந்த பதவியில் விட்டு வச்சிருக்கிறாங்க? ஏன் அந்த துறையில விட்டு வச்சிருக்காங்க? ஒரு அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்தீங்களா? விவசாய சங்கம் நாங்கள கத்துறோம் கதறோம், உற்பத்தி அதிகம், நெல் வரப்போகுது, மழை வரப்போகுது, பாதிக்கப்பட போறாங்க, நெல்லை கொள்முதல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறோம். யாராவது மாவட்ட ஆட்சியர், ஏதாவது உணவுத்துறை அமைச்சர் காது கொடுத்து கேட்டீங்களா? வழக்கமா எதை சொன்னாலும் உண்மையை சொன்னாலும் ஆதாரத்தோட கொடுத்தாலும் கம்பி கட்டுற கதைகளை கம்பி கட்டுற பதிலு இதையே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே ஒழிய உண்மையாக பேசுவதற்கு தமிழ்நாடு அரசும் வேளாண்மை துறையும் உணவு கொள்முதல் துறையும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகமும் தயாராகவே இல்லை. பொய்யான தகவலையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு குவிண்டால் 2500 ரூபாய்க்கு விற்க வேண்டிய விவசாயி இன்னைக்கு 1400 ரூபா, 1500 ரூபா, 1600 ரூபாய்க்கு வெளியில அடிமாட்டு விலைக்கு வியாபாரிகளுக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்படியே வியாபாரிட்ட காசு வாங்கிட்டு நெல்லை கொள்முதல் பண்ணாத, இழுத்தடி, இவனை சாகடி, இவன் நோகடி, இவன் நெல்லு முளைச்சு போட்டும் கொள்முதல் பண்ணாதன்னு சொல்லி காசை கொடுத்து வச்சிடுறது. இங்க வியாபாரிகள் குறைச்ச விலைக்கு அடிமாட்டு விலைக்கு வாங்குறது, வாங்கிட்டு அதே வியாபாரிட்ட மூட்டைக்கு 50 ரூபா கூடுதலாக்கி 100 ரூபாய் சேர்த்து வசூல் பண்றது. இந்த வேலை தான் போய்கொண்டிருக்குது. இவனுக்கு சம்பாதிக்கிறதுக்காக விவசாயிகளை சாகடிச்சுட்டு இருக்கிறானுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, குருவை பாதி இடத்துல அறுவடை செய்ய முடியல, அறுவடை செஞ்சதை கொள்முதல் பண்ண முடியல. இன்னைக்கு எல்லாம் மழை பெஞ்சு பூரா நனைஞ்சு கிடக்குது, படுத்து கிடக்குது.
சம்பா பண்ணவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அடியில தண்ணி பூரா வயல நின்று தேங்கி கிடக்குது, அவ்வளவு இத்து அழுகிட்டு இருக்குது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த CD வாய்க்கால் பூரா தூர்வாரவும் இல்லை. தூர்வார டெண்டர் பூரா யாருக்கு கொடுத்தாங்க? ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவ என்ன பண்ணாங்க, 1 கிலோமீட்டர் டெண்டர் எடுத்தா ஒரு 1/4 கிலோமீட்டர் வாங்கிட்டு அப்படியே வேளாப்புல இழுத்துட்டு போட்டு கடமை கணக்கு வாங்கிட்டு போட்டோ எடுத்து போட்டுட்டு 4 விவசாயிட்டு அவங்க கட்சிக்காரன் கூப்பிட்டு கையெழுத்து வாங்கிட்டு டெண்டர் பணிகள் சிறப்பாக முடிக்கப்பட்டது, சிறப்பாக தூர்வாரப்பட்டது போயாச்சு. அப்ப தூர்வாரதுல ஊழல், நெல் கொள்முதல ஊழல், இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிற்கிறது vivasayi. ஐயா மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, நானே டெல்டாக்காரன், நான் தான் டெல்டா அப்படின்னு சொன்னீங்களே, இன்னைக்கு டெல்டா பால்டாயிலை குடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. ஒரு vivasayi அழுதா நாடு தாங்குமா? vivasayi அழுதா நாடு தாங்குமா? இந்த தமிழ்நாடு வளர்ந்துருச்சு, பொருளாதார வளர்ச்சியில் எங்கேயோ போயிடுச்சுங்கிறீங்களே, விவசாயியோட தற்கொலையில் உயர்ந்துட்டு இருக்குது, அதை நீங்க பார்க்க வேண்டாமா? உற்பத்தி செய்ய சொல்லி vivasayi நிர்பந்தம் பண்றீங்களே, விவசாயிகளுக்கு கொள்முதல் என்னையா பண்ணீங்க? 2021 சொன்னீங்க தேர்தல் அறிக்கை, நான் வந்தா 2500 ரூபா குண்டாலுக்கு தருவேன்னு. 2021 வந்தையும் கொடுத்துருக்க வேண்டாமா? எப்ப கொடுத்தீங்க? 2025 4.5 வருஷம் கழிச்சு கொடுக்குறீங்க. ஐயா, தமிழ்நாட்டை விட பொருளாதார வளத்துல வளர்ச்சியில 30 வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிற சத்தீஸ்கர் ஒரிசாக்காரன் தர்றான். மத்திய அரசு கொடுக்கறத விட 731 ரூபா கூட தர்றான். இதை விட 50% உற்பத்தி செலவு குறைவா இருக்கக்கூடிய சத்தீஸ்கர்ல ஒரிசாவில இருந்து 3100 ரூபாய் குவிண்டலுக்கு அந்த விவசாயிகள் வாங்குறாங்க. 50 ரூபா லஞ்சமும் கிடையாது. நீங்க இன்னொன்னு பார்க்கணும், சத்தீஸ்கர்ல மட்டும் 1.5 கோடி மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் 3 மாசத்துல முடிச்சிடுறாங்க. இங்க வருஷம் பூரா சரி தமிழ்நாட்டுல சராசரியா 45 லட்சம் மெட்ரிக் டன் தானுங்க. அப்ப 2 மடங்கு கொள்முதல் பண்ற சத்தீஸ்கர் 3 மாசத்துல. அந்த மாநிலம் எங்க, அடிப்படை கட்டமைப்புகள் எங்க, உட்கட்டமைப்புகள் எங்க, தமிழ்நாடு எங்க இருக்குது? இவளுக்கு டெல்டாவுல போய் சிப்காட் போடணும். தஞ்சாவூர்ல ஒரு சிப்காட் வேணும், திருவாரூர்ல ஒரு சிப்காட் வேணும், நாகப்பட்டினம் ஒரு சிப்காட் வேணும், மயிலாடுதுறையில ஒரு சிப்காட் வேணும். மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு சிப்காட் போட்டு நிலத்தெடுக்கிறதுக்கு நிதி ஒதுக்கக்கூடிய அரசாங்கம் தார்பாய் வாங்க நிதி ஒதுக்குச்சா? கொள்முதல் பண்ற நெல் ஒதுக்குச்சா? ஆக ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா 800 மூட்டையில இப்போ 2000 மூட்டை பண்ற, 3000 மூட்டை பண்றீங்க, இவ்வளவும் பண்றேன்னு சொல்றீங்களே, நெல் ஏன் அப்ப ரோட்ல எடுக்க தேங்கி கிடக்குது? ஆக இந்த தமிழ்நாடு அரசும் மாண்பு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் தமிழ்நாடு உணவு நுகர்வோர் அமைச்சர் ஐயா சக்கரபாணி அவர்களும் சராசரியாக பொய்யான தகவல்களைத்தான் சட்டமன்றத்திலும் அறிக்கை வாயிலும் கொடுக்கிறாங்களே ஒழிய இவர்கள் உண்மையை பேசவே இல்லை. இவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, வரலாற்று காலத்திலிருந்து பண்பாட்டில, கலையில, இலக்கியத்தில உயர்ந்து நின்ற உயர்ந்த வேளாண்குடி சமூகம், டெல்டா சமூகம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிக்குது, ஐயோன்னு அலைஞ்சிட்டு இருக்குது. இவர்கள் வந்து 5 வருஷத்துலயும் பாத்தீங்கன்னா காப்பீட்டு பணமும் உறுதியா கொடுக்கல, நிவாரணமும் உறுதியா கொடுக்கல. இப்ப மழை பெஞ்சு வேற அலைஞ்சிட்டு இருக்குது. என்னதான் பண்ணுவாங்க இந்த விவசாயிகள்? நீங்க ஒன்ன கவனிச்சு பாருங்க, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களாகட்டும் சரி, எதிர்கட்சி தலைவராகட்டும் சரி, ஒரு ஊருக்கு போறாங்கன்னா வெடிகிறதுக்குள்ள அந்த ஊர்ல கொடியை கட்டி தோரணத்தை கட்டி பந்தல போட்டு மிகப்பெரிய விழாவை ஏற்பாடு பண்ணிடுறாங்க. ஒரு இரும்பு தூண்கள் நிறுத்துறாங்க, அதுக்கு அதுக்கு மிகப்பெரிய கெட்டி தார்பாயை போடுறாங்க. ஒரு அழகான மலையில நடையாத நிழலுக்கு தரக்கூடிய 10,000 பேர் 20,000 பேர் உட்காரக்கூடிய பந்தல் ரெடி ஆகுது. அரசு சார்பு நல திட்டங்கள் வழங்குறாங்க. முதல்வர் 4 நாளைக்கு முன்னாடி தேதி கொடுக்குறாங்க. 4 நாள் அவ்வளவு பிரமாண்டம் ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த அரசாங்கம் ஏன் நெல் கொள்முதலை சரியா செய்யல? நலஞ்ச நெல்மணிகளை ஏன் காப்பாற்ற முடியல? அப்ப இவங்க முதல்வர் வரணும் அப்படின்னா அரசு போர்க்கள அடிப்படையில வேலை செய்யும், விவசாயிகளை தூக்கி தூரமா போட்டுருவார். இதுதான் உண்மையாக இருக்கிறது. இப்ப இந்த நெல்லு நனைஞ்சதால பாத்தீங்கன்னா கடுமையா போற ஈரப்பதம், நெல்லை காய வைக்கணும் இல்ல, காய வைக்கிறதுக்கு ஏதாவது உலர்த்துற இயந்திரத்தை வச்சிருக்காங்களா? அதுவும் கிடையாது. அப்ப ஈரப்பதத்தை 22% தொடர்ச்சியாக டெல்டாவில் இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்குது. மத்திய அரசிடம் இருந்து கேட்டு வாங்கி தாருங்கள் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு முறையும் இவங்க கேட்கறது அவங்க கொடுக்கறது இல்ல. மத்திய அரசு ஒரு பக்கம் பழி வாங்குது, மாநில அரசு அதை கேட்டு வாங்க தவறி இருக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனையிலுமே தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக விவசாயிகளை வஞ்சிக்கிற அரசாக இருக்கிறது, பொய்களை சொல்லுகிற அரசாக இருக்கிறது. நாங்க பொய் சொல்றோம் இல்லப்பா ஈசன் நீ பொய் சொல்ற, நீ அந்த கட்சி கைக்கூலி இந்த கட்சி கைக்கூலி சொல்றா. ஐயா, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தான் உண்மையான எதிர்கட்சி. கடந்த ஆட்சியிலும் இந்த பிரச்சனை இருந்தது, இந்த ஆட்சியிலும் இந்த பிரச்சனை இருக்குது. உடனே அஇஅதிமுக குறை சொல்ற அளவுக்கு அவங்க ஆட்சியிலும் ஒன்றும் சிறப்பா செஞ்சிடல. ஆக ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை காப்பதில் இந்த 75 ஆண்டுல நாடு சுதந்திரம் பெற்றிலிருந்து இந்த மாநில அரசுகள் மத்திய அரசுகளும் தோல்வி அடைஞ்சிருக்கிறது. அதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். ஆக இதை யாரும் நேரடிக்கு நாங்க வாதிட தயாரா இருக்கிறோம். எப்ப நெல்லை கொள்முதல் பண்றதுக்கான உத்தரவு போட்டீங்க? எத்தனை டிபிசி திறக்கிறதுக்கு உத்தரவு போட்டீங்க? நெல் சாகுபடி பரப்பளவு எவ்வளவு நீங்க கணக்கு போட்டீங்க? தார்ப்பா எவ்வளவு கொள்முதல் பண்ணீங்க? லாரி எத்தனை முறை டெண்டர் விட்டீங்க? ஏன் அதை அவ்வளவு நாளா கன்ஃபார்ம் பண்ணி இது எல்லாத்தையும் எடுத்து பொது வெளியில வைங்க, வெள்ளை அறிக்கையை கொடுங்க, ஆவணங்களை பொது வெளியில வெளியிடுங்க. உங்களோட வாதிட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆக நாங்கள் வேண்டுமென்ற குற்றம் சொல்லவில்லை, உள்நோக்கத்தோடு குற்றம் சென்று உள்ளதை சொல்கிறோம், உண்மையை சொல்லுகிறோம், ஆதாரத்தோடு சொல்லுகிறோம். இந்த அரசு நெல் கொள்முதலிலே இந்த ஆண்டு மிக கடுமையாக தோல்வி அடைந்திருக்கிறது. அதற்காக விவசாயிகள் உரிய நேரத்திலே உரிய பதிலடியை தரமான சம்பவத்தை சிறப்பாக செய்வார்கள் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.